முருகா சரணம். திருப்புகழ் என்பது திருப்புகழ் என்ற இரண்டு சொற்களை கொண்டது. திரு என்றால் முருகன், புகழென்றால் அவனை புகழ்ந்து பாடும் பாடல். அப்படிப்பட்ட முருகனை நாம் பாடி பலனை பெற வேண்டும். அந்த திருப்புகழை நாம் பாடும் பொழுது அது நமக்கு நினைத்தது அனைத்தையும் அளிக்கும், நம்முடைய மனத்தையும் உருக்கும், பிறவாமல் நிசிக்கருவறுக்கும். அந்த திருப்புகழும் ஒரு மருந்துதான். அது நெருப்பையும் எரிக்கும், பொறுப்பையும் இடிக்கும், நிறைப்புகழ் உரைக்கும் செயல்தாராய் என்று அந்த முருகனை நாம் பாடி வேண்டி வணங்கி அவன் அருளாலே அவனுடைய அருளை பெற்று அவனுடைய புகழை பாடி நாம் பலன் பெறுவோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.
அரகரோகரா.
முருகாசனம். அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் Veedhi Ulaa இணையதள பதிவு மூலம் நன்றி கலந்த நமஸ்காரத்தை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, நாம் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு திருப்புகழாக பாராயணம் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இந்த வாரம் திருவிடைக்கழி என்ற கஷேத்திரத்திலே பாடப்பெற்ற மிக அற்புதமான திருப்புகழ் பழியுறு சட்டகமான என தொடங்கும் இத்திருப்புகழில் அடிகளார் உனக்கமலப் பதநாடி உருகி உளத் தமுதூர உனது திருப்புகழ் ஓத அருள்வாயே என்று இறைவன் திருவடியே உயிர்க்கு கதியை தருவது என்று தெளிந்து அவன் திருவடியை அடையும் நெறியை நாடி நின்று வழிபடுதல் வேண்டும். இறைவன் திருப்புகழை ஓதுவதே உயர்ந்த வழிபாடாகும். இருளாகிய துன்பத்திலே உய்க்கும் இரு வினைகளும் சேராமல் காத்து அருள் புரிவது இறைவனுடைய பொருள் சேர் புகழை ஓதும் நெறியே ஆகும். இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு என்று நாயனார் அருளிய திருக்குறள் காட்டும். புரிதல் என்னும் சொல்லுக்கு எப்பொழுதும் சொல்லுதல் என்று பொருள். இறைவனுடைய புகழை பாடி அதன் மூலம் அவருடைய திருவடி பேருருளை பெற வேண்டும் என்பதை மிக முக்கியமானது. இத்திருப்புகழை தினம் தினம் நாம் இறைவன் நாமத்தை இரவு பகல் பாராமல் எந்நேரமும் அவன் நாமத்தை சொல்லி முருகா உன் புகழே பாடி நான் இனி அன்புடன் ஆச்சார பூஜை செய்து உய்ந்திட வீண் நாள் படாதருள் புரிவாய் என்று வேண்டுவோம், வணங்குவோம். அருள் புரிவார் ஐயமில்லை. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹராம். திருவிடைக்கழி பெருமாளுக்கு அரஹரோஹரா. முருகா சரணம்.
ஓம் உனக்கமலப்பதநாடி உருகி உலத்தமுதூர உனது திருப்புகழ் ஓத அருள்வாயே. அதிப இடக்கழிமேவு பெருமாளே கோடை அதிப இடைக்கழிமேவு பெருமாளே உனது திருப்புகழ் ஓத அருள்வாயே. ஏ பழியுறுசட்டகமான குடிலை எடுத்தெழிவான வகருவினை செயல் மாத தருமாய. வழியொரு சட்டகமான குடிலை எடுத்தெழிவான பகருவினை செயல் மாதர் தருமாய. படுகுழி புக்கினிதேறும் வழி தடவி தெரியாது பழமை பிதற்றிடு லோக முழுமூட உழலும் விருப்புடன் ஓது பல சவலை கல்லை தேடி ஒரு பயனை தெளியாது வெளியாமும் கமல பதநாடி உருகி உலந்தமுதூர உனது திருப்புகழ் ஓதம் அருள்வாயே. சல்லராசி முகுமுகன பெருமேறு திடுதிடன பல பூத விதமாக திமி திமன பொரு சூரன் நெரு நெரண பல தேவர் ஜெய ஜெயன கொதி வேளை விடுவோனே. தரித்திடு நீப சரவண உற்பவ வேல அடல் தரு கட்சித நீல மயில் வீராருணை திருத்தணி மலை பழனி பதி கோடை அருணை திருத்தணி நாகமலை பழனி பதி கோடை அதிபயிடை கழிமேவு பெருமாளே. அருணை திருத்தணி நாக பழனி மலை பதி கோடை அதிபயிடை கழிமேவு பெருமாளே. உனது திருப்புகழ் ஓத அருள்வாயே. உனக்கமல பத நாடி உருகி உல தமுதூர உனது திருப்புகழ் ஓத அருள்வாயே. முருகா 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 முருகா. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. திருவிடைக்கழி பெருமாளுக்கு அரஹரோஹரா.